வணக்கம். ஜோரா கை தட்டுங்க திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்கலாம் வாங்க. பிரபல மேஜிக் கலைஞரான கலைஞரின் மகனான யோகி பாபு ஒரு நார்மலான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதமாக அவரோட தந்தை வந்து இறந்துறாரு. இறப்புக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, மேஜிக் கலைஞராகணும்னு வந்து யோகி பாபு விரும்புகிறாரு. அதனால் அவரது மேஜிக் வந்து பண்ணுறாரு. மேஜிக் வந்து மக்களுக்கு பிடிக்காம போகிறதுனால விமர்சிக்கிறாங்க. அதனால் வந்து தந்தை போல் வந்து அவரால் அந்த துறையில் மேஜிக்கில் வந்து பிரகாசிக்க முடியல அப்படின்னு வந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு எதிர்பாராத விதமாக வந்து ரவுடி கும்பலால் வந்து தனது கையை இழந்துடுறாரு. மேஜிக் கலைஞரும் மேஜிக் கலையும் தொடர முடியாமல் போயிடுது. இதற்கிடையே வந்து யோகி பாபுவின் வந்து கையை வெட்டிறதுனால வந்து ரவுடி கும்பலை வந்து நெருக்கமான, அதாவது யோகி பாபுக்கு நெருக்கமான ஒரு சிறுமியை வந்து என்ன பண்ணிடுறாங்க, கொன்னுடுறாங்க. இதனால் வந்து அவங்கள தன்னோட மேஜிக் திறமையை வைத்து வந்து ரவுடி கும்பலை பழிவாங்க திட்டமிடுறாரு யோகி பாபு. அவர் வந்து எப்படி வந்து மக்களால் வந்து சரியான அந்த மேஜிக் செய்ய முடியாது அப்படின்றவர் வந்து எப்படி வந்து ரவுடிகளை வந்து தன்னோட மேஜிக் மூலயமா வந்து பைத்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு எப்படிப்பட்ட சிக்கல்கள் வருது, இதிலிருந்து அவர் எப்படி வந்து தப்பிக்கிறார் என்பது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோரா கைத்தட்டுங்க திரைப்படத்தோட திரைக்கதை. கதை நாயகனாக நடித்திருக்கும் யோகி பாபு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கதைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட முகப்பாவனைகளையும் உடலோட அமைப்புகளையும் வச்சு அந்த கதைக்கு வந்து ஏற்ற மாதிரி தன்னோட நடிப்பை கொடுத்துருக்காரு. நடிப்பு மூலிமா வந்து கதாபாத்திரத்துக்கு வந்து தன்னோட நடிப்பை வந்து இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகைச்சுவை குறையாமல் வந்து இருக்கிறார். நாயகியாக நடித்திருக்கும் சாந்தி ராவ் ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இது பண்ணியிருக்காங்க. போலீஸாக நடித்திருக்க ஹரிஷ் போராடி இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக வந்து தன்னோட நடிப்பை வந்து இது பண்ணியிருக்காங்க. கல்வி, வசந்தி, மணிமாறன், சகீர் அலி, அருவி பாலா, இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கதாபாத்திரங்கள் வந்து படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கதாபாத்திரமும் பார்த்தீங்கன்னா அந்த கதைக்கு தேவையான அந்த இடத்துல வந்து ரொம்ப அவங்களோட கதாபாத்திரத்தை வந்து நடிப்பு மூலியமாகவும் திரைக்கதைக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒளிப்பதிவாளர் மது அது சூப்பராக வந்து தன்னோட ஒளிப்பதிவை பண்ணியிருக்காரு. இசையமைப்பாளர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என் அருணகிரியின் வந்து பாடல்களும் வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து யோகி பாபாவோட அந்த ஒரு நடிப்பை வந்து ரசிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் போர் அடிக்காது. அதே மாதிரி படம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே வந்து ஒரு ஒரு மெசிஷனோட அது மேஜிக்கோட அந்த ஒரு சுவாரஸ்யத்தை வந்து குறையாம வந்து கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது படம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.